இனிப்புகள் இல்லை என்ன ஓ அது மிகவும் மோசமானது விபத்தின் பிறகா வா வா சீக்கிரம் என்ன யாரை கொண்டு வந்தீர்கள் ஓ இல்லை என் சகோதரர் என்ன பிரச்சனை எல்லா பொருட்களும் மோசமா ஓ கொடுமை நீ எனது பணத்தை மெய்யாக எடுத்தே விட்டாய் அது உனக்காக ஒரு கிண்டல் நான் சும்மா வீ ஒரு குumball இருக்கு வாங்க நண்பர்களே ஆச நன்றி இது உண்மையில் அதிசயமாக இருக்கு உலகிலே சிறந்த சகோதரன் சூப்பர் என்ன சிறந்த நட அது உன் கிலே என்ன இருக்கு இனிப்பு நெருக்கமாகப் பார்ப்போம் அப்பா இல்லை என் கடவுள் அவளும் என் செய்வதைப் பிடித்துக்கொள்ள முடிஞ்சுகிறாளே ஹூம் அவன் என் சிப்ஸையும் எடுத்து விடுவாள் ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது அப்பாவுக்கு முடியாது ஆனால் நான் ஒரு நர்ஸ் என்பதால் ஹூம் ஆஹா இது ஜேபிள் இர்ஸ் கே ஹே அழகே நான் உங்கள கூட்டாளே நின் விழுகுதா நாம் ஒன்றாகப் படித்தோம் நான் உங்களை மாற்றுவதற்கு வந்துள்ளேன் நல்ல ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள்

என்ன நடக்குது என் தலை என்று காண முடியவில்லையா தயவு செய்து எனக்கு உதவவும் என் மருத்துவர் வழக்கில் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்ததற்கு நன்றி இந்த மிட்டாயத்தை கொள் என நினைக்கிறேன் ஓ மிகவும் நன்றி நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள் உம் அந்த என்ன இது மாத்திரை அல்ல அது ஸ்கிடல் என்ன நீ எதை எடுத்திருக்கிறாய் அப்படி எவ்வித அமைப்பு நீங்கள் கண்டு கூட கல்விக்க முடியாது அவர் எனக்கு பரிசு கொடுத்தார் மாத்திரை அல்ல நீங்கள் சரியா உங்களுக்கு புரியவில்லை நீங்கள் அதை இங்கே கொண்டு வர முடியாது பா நானா முதலில் போகலாமா பா நன்றி நான் இங்கே இல்லை ஏ ஏ வணக்கம் நான் உள்ள போகிறேன் சாக்கடை இல்லை என்ன அது என்ன ஒரு ஸ்கிட்டல்ஸ் பாதை கிடாரி செய்யோ வீல் செயர் நீங்கள் சர்க்கரை இனிப்பு அல்லது ஏதேனும் கொண்டு செய்யப்பட்டவரா என்ன உங்கள் இனிப்புகளை உடன் மருத்துவமனையை விட்டு வெளியே போங்கள் ஓ இல்லை ஓர் நிமிடம் அது சுமார் பாவற்றதாக உள்ளது உன்னோட என்ன நோயன் சிப்ஸ் கொடுங்கள் அதை மறைக்காதே ஓ மயக்கம் செல்லமே அந்திய ஒரு நல்ல நாள் என்ன நடக்கிறது ஓ நீ உயிரோடா ஓ உனக்கு தவறா இருக்கிறதா வார்டுக்கு திருவி நாள் மருத்துவரிடம் சொல்ல மறக்க வேண்டாம் நை கோ இஸ் அ சிக்ஸ் சயின் த ஆட்சி இப்போ அந்த வைப்லைன் என்ன ஹே

அதை பாரு உனக்கென்று என்னிடம் ஏதோ ஒன்றுள்ளது பணம் அல்ல ஆனால் இனிப்புகள் நிறுத்து என்ன இனிப்புகள் அனுமதிக்கப்படவில்லை ஓ எல்லாவற்றுக்கும் இங்கே கொஞ்சம் வலிகிறது ஆனால் நீங்கள் எனக்கு இனிப்புகளை கையளிக்க வேண்டும் ஓ நான் என் இனிப்புகளை அவளை தர வேண்டுமா கெட்ட கொள்கை ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கு நான் என்னுடைய ஸ்கிட்டில்ஸை மறைக்க போகிறேன் அப்போதான் நர்ஸ் காணா மாட்டாள் ருசியானது இது மிகவும் எளிமையானது அப்படித்தான் பிரமானந்தமானது இல்லையா நர்ஸை தாண்டி போவோம் அதை மீண்டும் கொடு இருங்கள் உங்களிடம் என்ன இருக்கிறது உங்களுக்கு கையில் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதா அதில் என்ன பிரச்சனை மன்னிக்கவும்

குளிர்ந்த கல்மழை போல குளிர்பானம் உங்களுக்கு மேல் விழுந்து கொண்டிருக்கிறது அதற்குப் பிறகு உங்களுக்கு தலையில் அடிவடி வராததை கேட்கிறேன் நீங்களும் காமெடி கலைஞன் இந்த திங்கை ஃப்ரீ குரிய இந்த கர்க் சுவைக்கலாம் என்னிடத்தில் பூனை உணவு இருக்கிறது நான் போதானை அழுத்துகிறேன் ஆம் நான் சிறு நீ என்ன வாங்க போகிறாய் வாவ் அதுதான் ஒரு ஐஸ் பிளாஸ்டர் நீ அது பொருட்களை உரைய செய்ய பயன்படுத்தலாம்

இனி உங்களை வெளிநகரக் குளிர் பூங்காக்களில் அலங்கரிக்கிறது ஜில்லியன் உரைகணமாகவே இருக்கிறார் அடுத்து அவருக்கு பொறுத்திருந்த காத்தது என்ன என்று பார் ஓ ஆமாம் நெஸ்க்விக் கோகோ இது மிகுந்த நறுமணத்தோடு சூடாகவும் எனவே எங்கள் ஸ்னோகுவின் ஜில்லியனை உருக்குவதற்கு சரியாக இருக்கும் அது வேலை பார் நைஸ் சாக்லேட் ஷோ நீங்கள் எப்படி தெரிவிக்கிறது

சவாலுக்காக நாம் என்ன செய்வோம் ஜில்லியன் இது பிடே தயவுசெய்து கவனமாக இரு இது ஒரு விலையுயர்ந்த பொருள் வாவ் இது நான் ஒரு கணினி விளையாட்டில் இருக்கிறேன் போல இருக்கிறது ஒரு நிமிடம் இவை குறிக்குறிகள் தானே நான் இந்த முகம் போன்ற பொத்தானை அழுத்தப் போகிறேன் ஒரு சுவையானது கிடைப்பது போல இருக்கிறது இதற்காக தேவைப்படும் நேரம் மிஞ்சி விட்டது ஜில்லியன் ஃப்ரீ கட்சாவ சர்க்கரை கிராமமாக பொடுக்கள் முழுவதும் உங்களுக்கு இது ரொம்ப முறுக்கு ஒரு புரிச்ச அதிரடி திரைப்படத்துக்காக இதை எடுத்துக்கொண்டு திரையரங்குக்கு போக முடியுமா என்று விரும்புகிறேன் ஆனால் திரைப்படம் இல்லாமல் இருந்தாலும் உங்களிடம் ஒரு வேலை இருக்கிறது அனைத்து பொடுக்களையும் சமாளிக்க இது சுவையாக இருக்கிறது நான் இன்னும் இன்னும் விரும்புகிறேன் இன்னொரு பட்டனை அழுத்துவோம் ஓ இப்ப எதை கொண்டிருக்கிறோம் வாவ் ஒரு பெரிய தொகுப்பு கப்பு கேக் <laughs> <laughs> Bye, singer session. We're going to review some slang conscientious By the <laughs> you the of in? What? the first one. the first 1st going to the 1st the first one. 1st going நீ ஃப்ரோமா அதிர்ஷ்ட சாலை இப்போது நாங்கள் அனைவரும் உன் இடத்தில் இருக்க விரும்புகிறோம் எனவே அனுபவிக்க எவ்வளவு ருசியாக இருக்கிறது நான் இதை நாள் முழுவதும் சாப்பிட தயார் ஏய் ஜில்லியன் நான் இப்போது பொத்தானை அழுத்தலாமா நீ ஏற்கனவே நிறைய இனிப்புகள் பெற்றுவிட்டாய் சரி பச்சை பொத்தானை அழுத்து நீ ஹோம் என்ன எங்கிட்ட இருக்கிறது கஷ்டப்படுத்த வேண்டாம் விதிவிலக்கு பெற்ற விருப்பங்கள் உள்ளன யாருக்கோ உப்பு புடிக்கும் ஆம் நீ திருப்தி அடையவில்லை என்பது தோன்றுகிறது என்ன செய்ய முடியும் நமது சவாலின் விதிகள் இந்நிலையே எதையும் பெறலாம் நீ எனக்கு பொய் சொன்னாய் அதற்காக உன் உளவு கணுக்காவிகளை பிடுங்கி விடுவேன் அவர் அவற்றை பார்த்தது என்பதுதான் ஆச்சரியம் வாவ் இடமெல்லாம் இறை குறிப்புகள் இருக்கின்றன நான் வெளி செய்யும் ஒன்றை அழுத்துவேன் நான் இறுதியாக வீடு செல்வேன் ஏனென்று என்ன நடந்தது என் கூண்டு ஒளிர்கிறது உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டியது உன் முறை ஒரு பொத்தானை தேர்ந்தெடு ஆனால் குறிக்காட்டுகள் இல்லாமல் நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம் ஓ ஆம் எங்களின் பிடித்த நுடல்லா மிகவும் இனிமையாக சாக்லேட் வாட்டர் ஃபால்ஸ் ஓராணத்தை விட இன்னும் எது சிறந்தது இந்த செறிந்த மெலிதான பாஸ்ட் எந்த அளவுக்கு மென்மையான மார்ஷ்மல்லோக்களுடனும் நன்றாக போகும் ஓ ஓ மை Ama, ah, Jillian, Ningleer canna me her chiranda, Yinipuka yalam petrivit her. Ama, Ada Wow, Aduris sock laid coolial. Mm -hmm. Seal and now come Madristam. Nancy one night carton dirandar. Oh, Yinime. Yanibur, yeah, Zari fellow beans. You ready to but she slaid or your psychos முயற்சி பெருசிகள் அப்படியா எப்படி இருக்குது வா இது மாதிரி அதிகாரியோடு சென்று விட்டாயா எனக்கு எதுவும் சொல்லலையா ஏ அது தோழியா நீ எங்கு மறைந்து கொண்டிருக்கிறாய் இல்லை ஆஹா யாரும் என்னை பார்க்கவில்லை அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் ஹாஹா எனது மூக்கு ஆ நான் சீ வீடு நான் உன்னை இப்போது பிடிக்கிறேன் நீ எங்கே இருக்கிறாய் சரி வெளியே வா அது என்ன அதுதான் திறவுகோள் ஆம் நான் இறுதியாக விடுதலையாகி உள்ளேன் இப்போது ஜில்லியன் வாங்க வாங்க இங்கிருந்து வெளியே போய்விடலாம் பதிவு ஐயர்கள் துட்ட காமெடி